ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்குமே இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி அமையும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க நண்பர்களே. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும். உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்கள் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM meenam அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்றைய தினம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் சேர்த்து எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி நீங்கள் உயர்ந்த ஒரு நல்ல ஒரு தரமான வாழ்க்கையை அடைய முடியும் நண்பர்களே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் உங்களது தரத்தை கண்டிப்பாக உயர்த்தும். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 21ஆம் நாள். இன்னைக்கு மகாவீரர் ஜெயந்தி தினங்க. மேலும் பங்குனி உத்தரம் இன்றைய தினம் காலை 10:20 ஆரம்பிக்கிறதுங்க. 2 நாட்களுக்கு பங்குனி உத்தரம் இருக்குது. இந்த பங்குனி உத்தரத்துல நீங்க உங்க குலதெய்வ வழிபாடு செய்யலாம், அது மிகச் சிறப்பு வாய்ந்தது. மேலும் முருகன் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு ஆகியவற்றையும் செய்யலாம் நண்பர்களே. இன்றைய தினம் காலை 10:20 ஆரம்பித்து நாளை காலை 11:50 வரை உத்தர நட்சத்திரம் உள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. அது ஒன்றும் மிகச்சிறப்பான அமைப்பு கிடையாது. ஆனாலும் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு மாலை 4:55 பிறகு நகர்கிறாருங்க.
இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக உங்களது நண்பர்கள் மூலமாக அதிகமாக நீங்கள் நல்ல நன்மைகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்களது உடம்பு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நீங்கள் வருத்திக் கொள்ளக்கூடாது. அந்த மாதிரியான நிலைமைகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளாமல் தவிர்த்தால் உடல்நலம் மிக மிக சிறப்பாக அமையும் நண்பர்களே. உங்களது பெற்றோர்களை சந்தோஷப்படுத்தவும் அவர்களை திருப்தியாக நீங்கள் பராமரித்தவும் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் இன்றைய தினம் சிறப்பாக கைகூடுங்கிறதுனால உங்களது தாய் தந்தையர் குறித்த முயற்சிகள், அவர்களது சிறந்த நலன் குறித்த அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அதில் நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க பூர்வீக சொத்துக்கள் மூலமாக மேன்மையான நல்ல சூழ்நிலைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக ஏற்படும். உங்க பலம் என்ன பலவீனம் என்னன்னு இன்னைக்கு புரிஞ்சு கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் உருவாகும். குடும்பத்துல கலகலப்பான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்குங்க. அலுவலக பணியில தேவையான ஒத்துழைப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைத்தாலும் திடீர்னு சில ப்ராப்ளம்கள் வந்து போகலாம். திடீர் மாற்றங்கள் உங்க அலுவலகத்தில் நிகழலாம் நண்பர்களே. எந்த விதமான மாற்றங்களையும் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறது நல்லது. உங்க குடும்பத்துக்காக நீங்கள் எந்த விதமான ஒரு மாற்றத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கங்க. சில பேருக்கு சில டிரான்ஸ்ஃபர் கிடைத்து குடும்பத்தை விட்டு பிரியற நிலைமை கூட வரலாம். இன்றைய தினம் அலுவலக பணியில மாற்றங்கள் நிறைந்த நாளாக காணப்படுங்க. ஆனால் வழக்கமான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலைகளை அமைத்துக் கொள்ள நீங்கள் கண்டிப்பாக தேவையான உதவிகளையும் பெறுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் மறைமுகமாக இருக்கக்கூடிய உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி அதன் மூலமாக பாராட்டுகளை அள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் புதிய தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு அதிகமான நாட்டம் ஏற்படும். வியாபாரத்திற்கு அது கண்டிப்பாக உதவிகரமாக அமையும் நண்பர்களே. கஷ்டமான செயல்களையும் எளிமையாக புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய நல்ல ஒரு புரிதல் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். இன்றைய தினம் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு தருவாங்க. பொறுமையுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பொறுமையை சோதிக்கக்கூடிய வகையில் நிறைய விஷயங்கள் நடக்கலாம். எனவே அலுவலக பணிகளில் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருங்க நண்பர்களே. புதுசாக வண்டி வாகனம் வாங்கலாமா? இருக்கிற செலவை பார்க்கும்போது நம்ம வண்டி வாகனம் பண்ணக்கூடிய அந்த செலவுகளை பார்க்கும் பொழுது புதுசாகவே ஒன்று வாங்கிடலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு சில யோசனைகள் இன்றைய தினம் ஏற்படலாம். அது மாதிரியான சில வாய்ப்புகள் வண்டி வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இன்னைக்கு நிகழக்கூடிய வாய்ப்புகள் வரும் அதிகமாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும்போது நீங்கள் தான் மையப்புள்ளியாக இருப்பீங்க. இன்னைக்கு நீங்கள் பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு வித்தியாசமான சில ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்றைய தினம் காதல் வாழ்க்கை உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட சந்தோஷமாக இல்லாவிட்டாலும் வழக்கமான உள்ளது டல்னஸை விட இன்றைய தினம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரிகள் உங்களது தொழில் வளத்தை மேம்படுத்த உங்களது திறமைகளை முழுமையாக பயன்படுத்த முயற்சிகள் மேற்கொண்டால் கண்டிப்பாக நல்ல பலன்களை பெற முடியுங்க. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, வரம்பில்லாத ஒரு அன்லிமிட்டெட் வெற்றியை பெறுவதற்காக கண்டிப்பாக இன்னைக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கு. எனவே உங்களது கை ஓங்கி காணப்படும்னா உங்களுடைய முழு திறமைகளையும் வெளிப்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக அது முடியும். எந்த முடிவு எடுக்கும் பொழுதும் கொஞ்சம் அவசரப்பட்டு முடிவு எடுக்காமல் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையுங்க. ரொமான்ஸ் உணர்வுகள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி ப்ரௌன் மற்றும் கிரே ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் இந்த ரெண்டு கலருமே உங்களுக்கு அமையுங்க. நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்டை நீங்கள் பெறவும் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் என்கரேஜ் கொடுக்கவும் இப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருங்கள். இன்றைய தினம் மூன்றாம் நம்பரை பயன்படுத்துங்க. நம்பர் 3 இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் நமது கடகராசி நண்பர்களில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்கள் உண்டுங்க. இன்றைய தினம் பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மேன்மையான சூழ்நிலைகள் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் மறைமுகமாக இருக்கக்கூடிய உங்களது திறமைகளை வெளிப்படுத்தி நீங்கள் மிகச்சிறப்பான பாராட்டுகளை அள்ளக்கூடிய ஒரு யோகம் கூட இன்றைய தினம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், பாராட்டுகள் நிறைந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு புதுசாக நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணலாங்க. அதுக்கு உகந்த நாள் இன்றைய தினம். உங்களது புதிய முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றிகளை பெற்றுத்தரும். தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள் இன்னைக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். புது புது டெக்னாலஜி இன்னைக்கு யூஸ் பண்ண பார்ப்பீங்க. அதில் இன்னைக்கு இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினம் ஆர்வம் நிறைந்த நாள், நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு நாள் கூட சொல்லலாங்க. உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துறது மூலமாக நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு பொறுமையாக முடிவெடுக்க வேண்டியது அவசியங்க. செயல்களிலும் உங்களது முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களிலும் கொஞ்சம் கூடுதல் பொறுமை தேவை. உங்க பலம் என்ன பலவீனம் என்னன்னு புரியறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு அலுவலக பணிகள் கிடைக்கிறதுனால கண்டிப்பா சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்திலையும் கலகலப்பான நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.